Hi guys, நம்ம ஒரு மூணு நாலு நாளாக வீடியோ போட முடியல. ஏன்னா இந்த ஃபார்ம் செட் பண்ணுறதுக்காக நம்ம போயிருந்தோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு வீட்டில் வீடு வச்சுருக்கீங்க, அதில் ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா madurai பக்கத்தில் டி கல்லுப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த இந்த செட்டை செட் பண்ணது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கிரைனைட் போட்டிருக்காங்க. பெரிய டாஸ்க் ஆகி போச்சு. என்னென்னா கீழே கிரை கிரைனைட் போட்டிருக்காங்க. மூணு அடுக்கு மாடி இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த செட்டப் நம்ம பண்ணி கொடுத்தோம். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, எதுவும் உடைக்காமல் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்ம பெயிண்ட் டப்பா இருக்குது பார்த்தீங்கன்னா, பெயிண்ட் வாளி, அந்த வாளி இருபது லிட்டரு பெயிண்ட் வாளி அது. அதில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தூணுங்களை நிறுத்தி அதில் கலவை போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணி ஃபுல் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருந்தோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எத்தனை டன் வெயிட் வச்சாலும் கிளியராக இருக்கும். அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஏ டு ஜெட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு வந்துருந்தோம்.
ஸோ
வீடு இருக்குது, அதில் இந்த மாதிரி ட்ரையல் பார்க்குறதுக்கு செட் பண்ணணும், இல்லை ஒரு பிஸ்னஸாக லெவலில் கூட கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோ செக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு மஷ்ரூம் அதை இது ரிலேட்டடாக ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கேட்கலாம், ப்ரோ செவுரு செவுரு இருக்குது, செவுரு மேலே தண்ணி பட்டால் செவுரு பிரச்சனை வந்துருமா அப்படின்னு கேட்கலாம். செவுருக்கு தண்ணி படவே படாது. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாகர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கரெக்டாக தண்ணி படாத அளவுக்கு நம்ம செட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தோம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கீழே பார்த்தீங்கன்னா கிரைனைட் இருக்கிறனால சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற மாதிரி ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம. ஸோ ட்ரையல் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இந்த ஆப்ஷன் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்கள் மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுனாலும் இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சீடும் அவைலபிள் இருக்குது, நம்ம ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.